வணக்கம். பூவே புன்னகை சிந்துங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? எடுத்த எடுப்பில் இப்படி ஒரு தர்ம சங்கடமான கேள்வியை அவன் கேட்டதும் கீர்த்தி என்ன பதில் சொல்வதென்று புரியாமல் மௌனமானாள். அதற்குள் அம்மா வந்துவிட தொடர்ந்து அது பற்றி பேசுவது நின்றது. இரண்டு நாள் இனிமையாக கழிய மூன்றாம் நாள் குரு தான் பணியேற்க வேண்டிய கேரள மாநிலத்திற்கு பயணமானான். இரண்டு நாள் விடுப்பு முடிந்து கிருத்திகாவும் அலுவலகம் சென்றாள். சற்று நேரத்தில் டெலிஃபோன் அடித்தது. எதிர்முனையில் சூர்யாவின் தந்தை. உடம்புக்கு என்ன கீர்த்தி, ரெண்டு நாளா லீவா? உடம்புக்கெல்லாம் ஒன்றுமில்லை அங்கிள். குரு வந்திருந்தான், அவனோட ரெண்டு நாள் ஊர் சுற்றினோம், அதான் லீவு. ஐஏஎஸ் ட்ரைனிங் முடிஞ்சு வந்தான். கேரளாவில் போஸ்டிங் போட்டிருக்கு. அதுக்கு முந்தி நடுவில் ரெண்டு நாள் இங்கே வந்திருந்தான். ரொம்ப சந்தோஷம். என் வாழ்த்துக்களை சொல்லு அவர்கிட்ட. அப்புறம் நீ எப்போ எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வரப்போற? உங்கள் வீட்டுக்கா? ஏ, ஒரு ஃப்ரெண்டாக தானே வரப்போகிற. கல்யாணம் நின்றுட்டா வரக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? இல்லை, இருந்தாலும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அதை விரும்புவாங்களா? இதை பார் கீர்த்தி, நீ என் சிநேகிதி, எனக்காகத்தான் எங்கள் வீட்டுக்கு வரப்போகிற. மற்றவங்க விரும்பினா என்ன, விரும்பாட்டா என்ன? குரு உன் வீட்டுக்கு வராமல் போனால் விட்டுருவியா நீ? கிருத்திகா சிரித்தாள். சரியா மடக்கிறீங்க அங்கிள். எப்போ வர? நீங்கள் சொல்லுங்க. நீ எப்போ வந்தாலும் சந்தோஷம்தான். நாளைக்கு லஞ்சுக்கு வரையா? நானே வந்து கூட்டிகிட்டு போகிறேன். சரி வரேன். குட். குரு வந்திருந்தது தெரிஞ்சிருந்தா ரெண்டு பேரையுமே கூப்பிட்டுருப்பேன். இப்போ குருவை மிஸ் பண்ணுறேன். ஓகே, அடுத்த முறை அவர் வரும்போது சொல்லு, குறையை தீர்த்துக்கிறேன். அவர் ஃபோனை வைத்ததும் வெகுநேரம் அவரது பரந்த மனசை நினைத்து வியந்து கொண்டிருந்தாள். கூடவே அம்மாவிடம் சொல்வதா பிறகு சொல்லிக் கொள்வோமா என்றும் யோசித்தவள் இப்போதைக்கு சொல்ல வேண்டாம் என்று முடிவு செய்தாள். இன்னைக்கு மத்தியானம் வீட்டுக்கு சாப்பிட வந்துரு சூர்யா, டிஃபன் சாப்பிடும்போது சொன்னார் சேகர். என்ன விசேஷம்ப்பா? என் ஃப்ரெண்டு ஒருத்தரை சாப்பிட கூப்பிட்ருக்கேன். வீட்டுக்கு ஒருத்தர் சாப்பிட வரும்போது எல்லாரும் இருக்கிறது தானே பண்பாடு. ஃப்ரெண்டுனா யாரு? எங்கேருந்து வரார்? அதான் பார்க்க போறியே, பார்த்தா கண்டிப்பாக ஆச்சரியப்படுவேன். சரியா ஒரு மணிக்கு வந்துரு என்ன? அவன் தோளில் தட்டிவிட்டு எழுந்தார் அப்பா. அப்படி யார் அவன் ஆச்சரியப்படும் அளவுக்கு வரப்போகிறார்கள் என்ற ஆர்வத்தோடு சரியாய் ஒரு மணிக்கு வீட்டுக்கு வந்தவன் அப்பாவின் அந்த ஃப்ரெண்டை பார்த்ததும் அதிர்ந்து நின்றான். தன் கண்களையே நம்ப முடியாமல் அவளை திகைப்போடு பார்த்தான்.
ஹலோ, எப்படி இருக்கீங்க? அவள் கேஷுவலாக விசாரித்ததும் இன்னும் அதிகமாக திகைத்தான். இதைவிட தர்ம சங்கடமான சூழ்நிலை ஏற்படாதென்று தோன்றியது சூர்யாவுக்கு. யார் மீது நம்பிக்கை என்று திருமணத்தை நிறுத்தினானோ அதே பெண்ணை தன் சிநேகிதி என்று சொல்லிக்கொண்டு அப்பா விருந்துக்கு அழைத்திருக்கிறார். அவளும் வந்திருக்கிறாள். அவர்களோடு அவனும் சேர்ந்து அமர்ந்து விருந்துண்ண வேண்டுமாம். சூர்யா வேண்டா வெறுப்பாக அமர்ந்தான். அவளை ஏறெடுத்து பார்க்க பிடிக்காமல் தலை குனிந்து கொண்டான். ஏண்டா சூர்யா, ஏதாவது பேசே. அப்பா அவனை சீண்டினார். அவர் இப்போ பயங்கர ஷாக்ல இருக்கார் அங்கிள், எப்படி பேசுவார்? இந்த பொண்ணு இங்கே எங்க வந்தாள்னு யோசிச்சுட்டு இருக்கார். சரியா சூர்யா? சூர்யா அவளை முறைத்து பார்த்தான். அப்பா அவளை எந்த நோக்கத்தோடு அழைத்திருக்கிறார் என்று தெரியவில்லை. இந்த வயதில் இவளோடு என்ன சிநேகம் வேண்டி கிடக்கிறது? என்ன இவ்வளோ மோசமா கொறிக்கிறார் உங்க பிள்ளை? கிருத்திகா அவன் தட்டை கவனித்து விட்டு கேட்டாள். உன் முன்னாடி கூச்சப்படுறான். ஏண்டா சூர்யா, கத்திரிக்காய் பிட்டில் உனக்கு பிடிக்குமே, மாமி கொஞ்சம் கூட பிட்டில் போடுங்க அவனுக்கு. வேண்டா, சூர்யா குறுக்கே கரம் நீட்டி தடுத்தான். அப்புறம் சொல்லு கிருத்திகா, இந்த வேலை உனக்கு எப்படி கிடைச்சிது? திடீர்னு சென்னையில் வந்து செட்டில் ஆயிட்டதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் காரணம் இருக்கா? அப்பா ஒன்றுமே தெரியாதது போல் கேட்டுவிட்டு அவளை பார்த்து லேசாய் கண் சிமிட்டினார். அதன் அர்த்தம் புரிய அவள் புன்னகைத்துவிட்டு அவருக்கு பதில் சொல்ல ஆரம்பித்தாள். வேற வழி, கல்யாணம் நின்று போன அதிர்ச்சியில் அப்பா ரொம்ப அப்செட் ஆயிட்டார். முகூர்த்தம் வேஸ்டாக வேண்டாம், பேசாம குருவியே கல்யாணம் செய்துக்கா அப்படின்னு வற்புறுத்தினார். அவள் சொல்லும்போது சேகர் ஓரக்கண்ணால் பிள்ளையை கவனித்தார். சூர்யாவின் முகத்தில் ஒருவித ஆர்வம் படருவது தெரிந்தது. அதற்கு பிறகு அன்று அங்கு என்ன நடந்தது என்று தெரிந்து கொள்ளும் ஆர்வம். எதையும் கவனிக்காதது போல் சாப்பிட்டாலும் அவன் செவிகள் கூர்மையாயிற்று. அஞ்சு வயசுலேருந்து ஆண் பெண்ணுன்னு வித்தியாசம் கூட தெரியாது அப்போ. அந்த வயசுலேருந்து அவனோட விளையாடி ஒன்றா படித்து வளர்ந்தவன் நான். எவ்வளவோ நாள் அவன் விளையாட்டு போக்கில் எங்கள் வீட்லேயே தூங்கியிருக்கான். அதே மாதிரி நானும் அவங்க வீட்டிலேயே தூங்கி போயிருக்கேன். ஒரே தட்டில் சாதம் பிசைஞ்சு தான் எங்கள் அம்மாவும் சரி அவங்க அம்மாவும் சரி எங்களுக்கு ஊட்டி விடுவாங்க. அவன் மேலே நான் வச்சிருக்கிற அன்பு என்ன மாதிரின்னு கேட்டால் என்னால் எனக்கு சொல்ல தெரியாது. பிரதர்லி அஃபெக்ஷனான்னு கேட்டால் இல்லை, சொந்தக்கார மேலே ஏற்படுற அன்பான்னு கேட்டால் தெரியாது. ஆனால் கண்டிப்பாக இது செக்ஸ் பேஸ்ட் அஃபெக்ஷன் இல்லைன்னு மட்டும் சொல்ல முடியும். நல்ல நட்புன்னு அதனால தான் சொல்லிக்கிறேன். என் பேரண்ட்ஸுக்கும் சரி அவன் பேரண்ட்ஸுக்கும் இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இருந்திருந்தா எனக்கு அலையன்ஸ் தேடணும்னு ஆரம்பிச்சப்பவே ஒரு வார்த்தை குருவை பண்ணிக்கிறியான்னு கேட்டிருப்பாங்களே. ஆனால் அவங்களும் கேட்கல, அதை பற்றி நானும் நினைக்கல.
ஆனால் அதே அப்பா கல்யாணம் நின்னப்புறம் ஒரேடியாக மாறிட்டார். என் வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவமானத்திலேருந்து மீண்டு வரணுங்கிற ஒரே ஒரு குறிக்கோள் தான் அவருக்கு இருந்தது. அந்த குழப்பத்தில் தான் குருவை கல்யாணம் பண்ணிக்கன்னு என்னை வற்புறுத்தினார். குரு கிட்டேயும் கேட்டார். எப்படி அங்கிள் முடியும்? கணவன் மனைவியே எங்களை நினைச்சு பார்க்கவே முடியலையே. நானும் பிடிவாதமாக முடியாதுன்னுட்டேன், குருவும் முடியாதுன்னுட்டான். இத்தனைக்கு அப்புறமும் நாங்கள் பிடிவாதமாக இருந்தது அவர் பிளட் ப்ரெஷரை இஷ்டத்துக்கு ஏற்றி விட்டு கடைசியில் அவர் உயிரையே பறிக்கிற அளவுக்கு போயிடுச்சு. அப்பா பட்டுன்னு அப்படி செத்து போவார்னு நான் நினைக்கல. அவர் சாவுக்கு நான் தான் காரணம்னு நினச்சி அம்மா என்கிட்ட பேசாமே இருந்தாங்க. பொய் சொல்ல மாட்டேன்னு ஹரிச்சந்திரன் ஆயிரம் கஷ்டப்பட்டா மாதிரி எங்களோடது வெறும் நட்புதான்னு புரிய வைக்க நானும் படாத பாடுபட்டேன். அப்பாவுக்கு அது தெரியாதா என்ன? நல்லாவே தெரியும். இருந்தாலும் எனக்கு கல்யாணம் ஆனா போரும்னு அவர் அப்படி வற்புறுத்தினார். அப்படியாவது எனக்கு கல்யாணம் ஆகணும்னு அவசியம் இல்லைன்னுட்டேன் நான். அவள் நிறுத்த சூர்யா உணர்ச்சிகளை வெளிப்படுத்த இயலாமல் உள்ளுக்குள் பிரமித்து போனான். தான் தான் குற்றவாளியோ என்ற மெல்லிய உறுத்தல் அவனுக்குள் ஏற்பட்டது. அடக்கடவுளே, இவ்வளோ நடந்திருக்கா? அதுக்கப்புறம் இத்தனை நடந்தப்புறமும் எப்படி கிருத்திகா நான் உன்னை பார்த்தப்போ புன்னகையோடு என்கிட்ட பேச முடிஞ்சது உன்னால? யாரும் யாருக்கும் நல்லதும் செய்ய முடியாது, கெடுதலும் செய்ய முடியாது அங்கிள். எல்லாருமே வெறும் கருவிகள் தான். எய்பவன் மேலே இருக்கான், அவனை விட்டுட்டு அம்பை நோவானேன். கீர்த்தி புன்னகைத்தாள். தயிர் சாதமும் முடிய சின்னதாய் ஒரு ஏப்பம் வெளிப்பட எழுந்து சென்று கை கழுவி விட்டு வந்தாள். செம lunch uncle, thanks for calling me. அதன் பிறகு மரியாதைக்கு பத்து நிமிஷம் அவரிடம் பேசி கொண்டிருந்து விட்டு கிளம்பினாள். அவள் புறப்படும் வரை சூர்யா ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. வரே சூர்யா. அவள் சகஜமாக விடைபெற்று செல்லும்போது கூட மரக்கட்டை மாதிரி எவ்வித உணர்ச்சியுமின்றி அமர்ந்திருந்தான். அவள் போனதும் அப்பாவை முறைத்து பார்த்தான். எப்போ இவளை பார்த்தீங்க? எங்க பார்த்தீங்க? ஃபேக்ட்ரியோட இன்சூரன்ஸ் சம்மந்தமாக போயிருந்த இடத்துல இவளை பார்த்தேன். அங்கே தான் வேலை செய்கிறான்னு அப்போ தான் தெரிஞ்சுது. இந்த விஷயம் எல்லாம் அப்போ அவகிட்ட கேட்கலையா? அது ஆஃபீஸ், அங்கே கதையடிக்க முடியாது, அதனால தான் வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டேன். நீங்கள் கூப்பிட்டதும் அவள் உடனே வரேன்னுட்டாளா? கொஞ்சம் கூட யோசிக்கலையா? தயங்கலையா? அவ மடியில் கனம் இல்லை, அப்புறம் என்ன? கல்யாணம் நின்று போச்சுன்னா என்ன? முதலாவதா அவளை நான் சந்தேகப்படலையே, கவனிச்சல்ல? சந்தேகப்பட்ட உன்கிட்டேயே அவ சகஜமாக தான் பேசிட்டு போறா. அதாண்ட அவளோட பியூர் ஹார்ட்டுக்கு அடையாளம். கல்யாணம் நின்னப்ப கூட நான் பெருசாக எதுவும் நினைக்கல, வருத்தப்பட்டதோடு சரி. ஆனால் இப்போ தான் அதிகமாக ஃபீல் பண்ணுறேன். எப்பேற்பட்ட பெண்ணை உன் அவசர புத்தியால் நீ மிஸ் பண்ணியிருக்கேன்னு. இவ மட்டும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருந்தா ஹம் எதுக்கும் ஒரு குடுப்பனை வேணும்னு சும்மாவா சொல்கிறாங்க?
போரும்பா, ஓவர் எக்ஸாகரேஷன் பண்ண வேண்டாம். உங்களுக்கு வசதியாக இருந்தால் உங்களோட நிறுத்திக்குங்க, என்ன டீஸ் பண்ண வேண்டாம். சூர்யா சிடுசிடுத்து விட்டு வேகமாக சென்றான். என்னதான் ஒதுக்கி தள்ள முயன்றாலும் திரும்ப திரும்ப கிருத்திகாவின் முகமும் அவள் சொன்ன விஷயங்களுமே அவன் மனசுக்குள் நிழலாடியது. குற்றம் தன்னிடம்தானோ என்ற குறுகுறுப்பு ஏற்பட்டதை அவனால் தடுக்க இயலவில்லை. எதை நாம் ஒதுக்க நினைக்கிறோமோ அதுவே மீண்டும் மீண்டும் நம் பாதையில் குறுக்கிடும் என்பார்கள். அப்படித்தான் ஆயிற்று அவன் விஷயத்திலும். அதற்கு பிறகு இரண்டு மூன்று சந்தர்ப்பங்களில் வெவ்வேறு இடங்களில் கிருத்திகாவை பார்க்க நேரிட்டது. அவளும் அவனை பார்த்தாள். அவள் எவ்வித குழப்பமும் இன்றி அவனை பார்த்து சாதாரணமாக சிரிக்க அவனால் பதிலுக்கு கூட புன்னகைக்க முடியவில்லை. அவசர அவசரமாக முகத்தை திருப்பிக் கொண்டு அவள் கண்களிலிருந்து மறைவதிலேயே குறியாக இருப்பான். அவனுடைய இந்த ஓட்டத்தைக் கண்டு கீர்த்தி மனதுக்குள் சிரித்துக் கொள்வாள். ஒரு முறை அவன் தந்தையிடமும் சொல்லி சிரித்தாள். குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கத்தானே செய்யும். அதை விடுங்க, அன்னைக்கு லஞ்சின் போது எதுக்காக எதுவுமே தெரியாது போல எங்க அப்பா செத்த விஷயத்த மறுபடியும் கேட்டீங்க? என் பிள்ளை உன் வாயாலேயே கேட்கட்டும்னு தான். அதான் எதுக்கு? அவனுக்கு புரிய வேண்டாமா? புரிஞ்சு என்ன ஆகணும்? அட்லீஸ்ட் புரிஞ்சுக்கவாது செய்யட்டுமேனு தான். கிருத்திகா அவரை உற்று பார்க்க அவர் அவசரமாய் விழி திருப்பிக் கொண்டார். எனக்கு புரியுது அங்கிள். என்ன? ஏதோ ஒரு விஷயத்துக்கு நீங்கள் முயற்சிக்கிறீங்கன்னு. என்ன சொல்கிற நீ? நான் நினைக்கிறது சரின்னா மறுபடியும் எங்களை சேர்த்து வைக்க நினைக்கிறீங்க. உங்கள் பிள்ளை மனசில் தான் செய்தது தப்புங்கிற எண்ணத்தை உருவாக்கி அவர் மனசை மாற்றி உங்கள் வழிக்கு கொண்டு வர முயற்சிக்கிறீங்க, சரியா? You are brilliant. இதுக்கு நான் ஒத்துக்காட்டி உங்கள் பிள்ளை மேலே எனக்கு மரியாதை எப்போவோ போயிடுச்சு அங்கிள். அப்படியே நான் மதிக்கிற மாதிரி அவர் மாறினாலும் கல்யாணத்துக்கு சம்மதிப்பேனான்னு கேட்டால் நிச்சயம் நோ தான். அப்படி ஒரு ரிஸ்கெல்லாம் எடுக்க நான் தயாராக இல்லை. தயவுசெய்து இதோட உங்கள் முயற்சியை நிறுத்திக்கிறது நல்லது. உங்ககிட்ட எனக்கு நட்பும் மதிப்பும் உண்டு. உங்களோட நான் பேசிகிட்டு இருப்பேன். அதுக்கு மேலே எந்த உறவும் எனக்கு தேவையில்லை அங்கிள். அவள் இப்படி சொன்னதும் அவர் முகம் வாடி போயிற்று. சரி, ஒரே ஒரு கேள்வி கேட்கட்டா? அவர் தன் முயற்சியை தொடர்ந்தார். என்ன? ஒருவேளை ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவன் மேலே அன்பு, சினிமா பாஷையில் சொல்லணும்னா காதல் ஏற்பட்டா அதை பரந்த மனசோட ஒத்துக்கிட்டு கல்யாணத்துக்கு சம்மதிப்பியா? அவள் அடக்க முடியாமல் சிரித்தாள். காதலா? சரிதான். மரியாதை ஏற்படாதவங்க மேலே எப்படி அங்கிள் அன்பு ஏற்படும்? அதுவும் காதல். கண்டிப்பாக உங்கள் பிள்ளை மேலே நிச்சயம் வரவே வராது. எதிரே பார்க்காதீங்க. நட்புன்னா என்னன்னு தெரிகிறவங்களுக்கு தான் காதல்னாலும் என்னன்னு புரியும். உங்கள் பிள்ளைக்கு ரெண்டும் புரியாது, விட்டுருங்க.
அவருக்கு அடி வாங்கினார் போல இருந்தது. அவள் சொல்வது உண்மைதான் என்பதை அவர் மனம் ஒப்புக்கொண்டது. அதே நேரம் அவளே தனக்கு மருமகளாக வர வேண்டும் என்கிற ஆசையும் அவருக்குள் அதிகரித்தது. ஒரு பொருள் நழுவ நழுவத்தான் அதன் மதிப்பு கூடுதலாய் தெரியும். அப்படித்தான் அவள் மீது அவரது மதிப்பும் கூடியது. தன்னால் முடியாத போது தெய்வத்தை துணை கழைப்பது மனித இயல்பு. அவரும் மனசுக்குள் கடவுளை வேண்டியபடி தன் முயற்சிகளை தொடர்வது என்ற முடிவுக்கு வந்தார். உங்க புது பிஸ்னஸ் எப்படிப்பா நடக்குது? ஒரு நாள் சாப்பிடும்போது கேட்டான் சூர்யா. ஒரு நாள் வாயேன் நம்ம ஷோரூமுக்கு. ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் சூப்பர் சூப்பராக இருக்குது. நிறைய ஆர்டர்ஸ் வருது. இன்னும் ரெண்டு மூணு ஏரியாவில் ஷோரூம்ஸ் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். உன் ப்ராஜெக்ட் எப்படி ஓடுது? கவர்மெண்ட்டில் சாங்ஷன் பண்ணிட்டா வேலை ஆரம்பிச்சிருவோம். உன் லைன்லேயே உனக்கு பொண்ணு பார்த்தா வசதியாக இருக்கும்ல. ஏதாவது மேகசினில் விளம்பரம் கொடுக்கட்டுமா? எதுக்கு? தேடி வரவங்க கிட்டெல்லாம் நின்று போன கல்யாணத்தை பற்றி சொல்கிறதுக்கா? பாத்தியா குத்தலாக பேசுறியே. நாளைக்கு யார் மூலமாவது அவங்க தெரிஞ்சுக்கிட்டா அசிங்கன்னு தானே ஜென்டிலாக நானே சொல்லிடுறது நல்லதுன்னு சொன்னேன். சரி அதை விடு, உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன். உண்மையை சொல்லணும் நீ. அந்த கிருத்திகா அன்னைக்கு இங்கே பேசினப்போ உன் முகத்தை நான் கவனிச்சேன். ஏதோ ஒரு அதிர்ச்சி, ஒரு உறுத்தல் உனக்குள்ளே ஏற்பட்டுதா இல்லையா? நேருக்கு நேர் அவர் இப்படி கேட்டு விடுவார் என்பதை எதிர்பார்க்காத சூர்யா தடுமாறி போனான். அதெல்லாம் இல்லையே. உன் முகம் உனக்கு தெரியாதுடா சூர்யா. எதிரில் இருக்கிறவனுக்கு பளிச்சுன்னு தெரிஞ்சிரும். அந்த பொண்ணை பார்த்தா ஏமாத்துறவளாவோ நட்புங்கிற பேரில் அசிங்கம் பண்ணுறவளாவா உனக்கு தெரியுது? இப்போ எதுக்கு அவ பேச்சு? உன் பாவத்தில் எனக்கும் தானடா பங்கு. அந்த உறுத்தல்ல தான் கேட்குறேன். மனசு விட்டு பேசுகிறா சூர்யா. அந்த பொண்ணு தப்பானவளாவா தெரியுறா? நீ கல்யாணத்தை நிறுத்தினதால அந்த குடும்பத்தில் விழுந்த இடியெல்லாம் தெரிஞ்சும் கொஞ்சம் கூட உன் மனசில் குற்ற உணர்வு அல்லது தப்பு பண்ணிட்டோமேங்கிற உறுத்தலே ஏற்படலையா? என்கிட்ட உண்மையை மறைக்காத சூர்யா. உனக்குள்ளே ஏதோ டிப்ரெஷன் நிச்சயம் இருக்கு. கமான், அதை ரிலீஸ் பண்ணிட்டு ரிலாக்ஸ் ஆயிடு. சூர்யா ஆமாம் என்றும் சொல்லவில்லை, இல்லை என்றும் மறுக்கவில்லை. அப்பாவுக்கு தன் மன உறுத்தல் தெரிந்துவிட்ட கூச்சத்தில் தலை குனிந்து அமர்ந்திருந்தான். சேகர் எழுந்து வந்து அவன் தோளில் பரிவோடு கை வைத்தார். அந்த பொண்ணு ரொம்ப சிநேகமான டைப்புடா சூர்யா. நட்போட வேல்யூ தெரிஞ்சவ. தாம்பத்தியத்துக்கு அடிப்படை தேவை நட்புணர்வு தான். புருஷன் பெண்டாட்டிக்கு இடையில நட்புணர்வு இருந்துட்டா அவங்க வாழ்க்கை இனிமையாக இருக்கும். எந்த பிரச்சனையும் பெருசாகாது. விட்டு கொடுக்கிற உணர்வு அதிகமாக இருக்கும். இதெல்லாம் தாம்பத்தியத்துக்கு பலந்தானடா சூர்யா. என்ன சொல்கிற?
அவன் அப்படியே மௌனமாய் அமர்ந்திருந்தான். ஒருவேளை நான் கிருத்திகாவையே மறுபடியும் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டா நீ ஒத்துப்பியா மாட்டையா சொல்லு? அவன் அதிர்ச்சியோடு அப்பாவை பார்த்தான். நான் வற்புறுத்த மாட்டேன்டா சூர்யா, என்னமோ சொல்றேனே தவிர இது நடக்காதுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நீ அவளை கண்டு ஃபிசிக்கலாக ஒதுங்கி போகிறத விட ஆயிரம் மடங்கு அவன் மனசால உன்னை விட்டு ஒதுங்கி போறா. சூர்யா இது எப்படி உனக்கு தெரியும் என்பது போல் அப்பாவை வியப்போடு பார்த்தான். நீங்க அவகிட்டையும் கல்யாணத்தை பற்றி கேட்டீங்களா என்ன? அவசரமாக கேட்டேன். ம், சும்மா இப்படியே ஆழம் பார்த்தேன். என்ன சொன்னா? அதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன இப்போ? அவன் ஆர்வத்தை புரிந்து கொண்டு வேண்டுமென்றே அவர் இப்படி சொல்ல அவன் முகத்தில் ஏமாற்றம் படர்ந்தது. இந்த விஷயத்தை நீங்க தான் இப்போ ஆரம்பிச்சிங்க, சொல்ல வேணான்னா விட்டுருங்க. இல்லை, சொன்னா உனக்கு வருத்தமாக இருக்கும். எனக்கு என்ன வருத்தம்? அப்பா அவனை உற்று பார்த்துவிட்டு கிருத்திகாவுக்கும் தனக்கும் இடையில் நிகழ்ந்த உரையாடலை ஒரு வார்த்தை விடாமல் அவனிடம் கூறினார். அவர் சொல்ல சொல்ல அவன் முகம் மாறியது. ஒரு பெண் தன்னை வெறுப்பதா? இவனிடமாவது காதல் ஏற்படுவதாவது என்று சிரிப்பதா? அவமானத்தில் அவன் முகம் சுருங்கி போயிற்று. கூடவே அவள் விமர்சனம் சரிதான் என்றும் ஒரு குரல் உள்ளே இடித்து காட்டியது. நட்புணர்வு இருந்தால்தான் காதலும் இருக்கும், உண்மைதானே? யாரிடம் நான் நட்புடன் இருந்திருக்கிறேன்? சின்ன வயதிலிருந்து தனிமை விரும்பி, படிப்பு வெறி, சமூகத்தில் ஒரு நல்ல நிலைக்கு வந்துவிட வேண்டும் என்ற லட்சியம், இதை தவிர வேறு என்ன இருந்தது அவனிடம்? ஆண் நண்பர்களே கிடையாது என்கிற போது பெண்களிடம் எங்கிருந்து நட்பு கொள்ள? ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, தேவைக்கு மீறி பேச்சு வளர்த்ததில்லை. கேளிக்கை பார்ட்டிகள் என்று எதிலும் நாட்டமில்லை. இப்படியெல்லாம் இருக்கும் ஒருவனால் மனைவியை மட்டும் எப்படி நேசித்து நட்பு கொள்ள முடியும்? நினைக்க நினைக்க அவனுக்கு தன் மீதே வெறுப்பு ஏற்பட்டது. வேறு யாராவது இவற்றை சொல்லியிருந்தால் கூட பரவாயில்லை. அவனை மணக்க இருந்து அவனால் வேண்டாம் என நிராகரிக்கப்பட்ட பெண்ணின் விமர்சனம் இது. இதை அலட்சியப்படுத்தி ஒதுக்கித்தள்ள ஏனோ அவனால் முடியவில்லை. இந்த காயம் ஆற வேண்டுமென்றால் அது அவள் வாயால் அவனை நல்ல விமர்சனம் செய்தால்தான் தீரும். அவன் மேற்கொண்டு எதுவும் பேசாமல் எழுந்து சென்றான். அன்று முழுக்க அவன் தூங்கவில்லை. குருவிடமிருந்து கொரியரில் கனமான ஒரு கவர் வந்திருந்தது. அம்மா கவரை கொடுக்க கிருத்திகா சந்தோஷமாக அதை எடுத்துக்கொண்டு தன் அறைக்கு வந்தாள். உடை மாற்றி முகம் கழுவி துடைத்து கொண்டு நிதானமாக அமர்ந்து கவரை பிரித்தாள். அன்புள்ள தோழி, கடிதத்தை படிக்க ஆரம்பிப்பதற்கு முன் ஒரு கரண்டி சர்க்கரையை உன் வாயில் கொட்டிக்கொண்டு படிக்க ஆரம்பி. ஏன் என்பது கடிதத்தின் முடிவில் உனக்கு தெரியும்.
மிக மிக அழகான இயற்கை எழிலும் பசுமையும் கொஞ்சும் ஒரு மாநிலத்தில் இருக்கிறேன். மலையாளம் ஓரளவுக்கு புரிய ஆரம்பித்து விட்டது. இந்த மக்களின் சுத்தமும் சுறுசுறுப்பும், இரண்டு நேர குளியலும் இரண்டு நேரமும் தவறாமல் கோவிலுக்கு செல்லும் பழக்கமும், சந்தனம் மணக்கும் நெற்றிகளும், கருகருவென்று பை பின்னலிட்டு விரிந்த கூந்தலும், வேட்டியின் ஒரு முனையை தூக்கி பிடித்து நடக்கும் ஆண்களும், வரிக்கு வரி அன்பும் சிநேகமும் துள்ளும் அவர்களது இனிமையான மொழியும் என்னை மிகவும் கவர்ந்துவிட்டது. இயற்கையை அழிக்காமல் பேணி காத்து இயற்கையை ஒட்டி வாழும் மனிதர்கள் இவர்கள். எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருப்பவனும் இங்கே தன் மொழியை பேசுவதை பெருமையாக நினைக்கிறான். தமிழ்நாட்டில் தமிழ் தெரியாது என்று பெருமிதமாக சொல்லிக்கொள்ளும் பேர்கள் நிறைய உண்டு. அவர்களை நினைத்து நான் வருத்தப்படுகிறேன். வந்த ஒரு மாதத்திற்கு எனக்கு வேலை சரியாக இருந்தது. இடமும் சூழலும் பாஷையும் புரிந்து ஒரு நிலைக்கு வர வேண்டுமே. இப்போது பரவாயில்லை. இதுவரை பணியில் பிரச்சனை எதுவும் ஏற்படவில்லை. நிறைய பேருக்கு என்னால் முடிந்தவரை விரைவாக உதவிகள் செய்து கொண்டிருக்கிறேன். தினமும் ஒரு ஐம்பது பேராவது நேரடியாக என்னிடம் மனு கொடுக்க வருவார்கள். அப்படி வந்தவர்களில் ஒரு பெண், மீனாட்சி என்று பெயர். பாலக்காட்டு பிராமண பெண். அவள் தகப்பனார் இறந்து விட்டதால் கருணை அடிப்படையில் வேலை கேட்டிருக்கிறாள். அவள் கோப்பு இரண்டு வருடமாக ஏதோ காரணத்தால் கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. என்னிடம் மீண்டும் அவள் நம்பிக்கையோடு ஒரு மனு கொடுத்தாள். எண்ணி பதினைந்தே நாளில் அவளுக்கு வேலை கிடைக்க நடவடிக்கை எடுத்தேன். கண்ணீரோடு என்னை கையெடுத்து கும்பிட்டாள் அந்த பெண். எதற்கு இதை சொல்கிறேன் என்று யோசிப்பாய். காரணமாகத்தான். இதற்கு நடுவில் என் அப்பாவும் அம்மாவும் எனக்கு பெண் தேடும் வேட்டையில் இறங்கினார்கள். ஜாதி மதம் பார்க்க வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொண்டிருந்ததால் அதன்படி மேட்ரிமோனியல் விளம்பரங்களில் தேடி துழாவி எனக்கு ஒரு பெண் பார்த்திருக்கிறார்கள். அந்த பெண்ணின் புகைப்படத்தையும் தபாலில் பெற்று எனக்கு அனுப்பி வைத்தார்கள். நான் மிகவும் வியந்தேன். அவர்கள் அனுப்பி வைத்த புகைப்படம் சாட்சாத் இந்த மீனாட்சியினுடையதே. என்னமோ தெரியவில்லை கீர்த்தி, அதன் பிறகு இந்த மீனாட்சி மளமளவென்று என் மனசில் பரவிவிட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த உணர்வுக்கு பெயர்தான் காதலா? நான் இன்னமும் அவளிடம் இது பற்றி பேசவில்லை. முறைப்படி திருமணம் நடக்கட்டும் என்று விட்டுவிடுவதா, அல்லது அதற்கு முன்னமே மனம் விட்டு பேசி பழகுவதா என்று புரியாத குழப்பத்தில் இருக்கிறேன். இவ்விஷயத்தில் உன் அபிப்பிராயம் என்ன என்பதை உடனே எனக்கு தெரிவித்தால் நன்றாக இருக்கும். உடனே கடிதம் போடு, அல்லது காசை பற்றி கவலைப்படாமல் டெலிஃபோனாவது செய். இப்படிக்கு குரு. கிருத்திகா கடிதத்தை எடுத்துக்கொண்டு அம்மாவிடம் ஓடி வந்தாள். கடைசியில இந்த குரு எப்படி மாட்டிக்கிட்டான் பாத்தியா? என்ன சொல்ற? ஒரு பாலக்காட்டு பெண்குட்டியோட மீன் விழி தூண்டில்ல மாட்டிக்கிட்டானா? இன்ட்ரெஸ்டிங். அவளை லவ் பண்ணட்டுமா வேண்டாமான்னு என்கிட்ட கேட்டிருக்கு லூசு. இதெல்லாம் போய் யார்கிட்டையாவது கேட்பாங்களா என்ன? நான் நேராகவே போய் அவளை பார்த்து அபிப்பிராயம் சொல்லிட்டு வரலான்னு இருக்கேன். நாளைக்கு ஒரு நாள் லீவு போட்டா மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை தானே? அம்மா பதில் சொல்லவில்லை. வேண்டாம் என்றால் கேட்கவா போகிறாள், என்னமோ செய்யட்டும் என்று விட்டுவிட்டாள்.
குரு ஒரு பெண்ணை காதலிக்கிறான் என்பதில் அவளுக்கு லேசான சந்தோஷம்தான். அவனுடைய கல்யாணம் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்துவிடும் என்று நினைத்தாள் அவள். மறுநாள் அன்ரிசர்வ்டில் திருச்சூருக்கு கிளம்பினாள் கிருத்திகா. அவள் நேராகவே வந்து நின்று விடுவாள் என்பதை எதிர்பார்க்காத குரு சந்தோஷத்தில் திணறி போனான். ஆறு மாதத்தில் ஆள் அடியோடு மாறியிருந்தான். ஐஏஎஸ் மிடுக்குடன் கேரளத்து தண்ணீரில் உடம்பு மினுமினுப்பேறி இருந்தது. சற்றே பூசி இருந்தது தேகம். தோள்களில் ஒரு வாளிப்பும் திடமும் தெரிந்தது. புதிசாய் அணிந்திருந்த கண்ணாடி முகத்திற்கு கம்பீரம் கூட்டியிருந்தது. வாவ், குருதானா இது? வியந்தாள் கிருத்திகா. என்னம்மா மாறிட்டப்பா, அசல் ஐஏஎஸ்னு அடிச்சு சொல்லலாம். தளபதியில அரவிந்த் சாமியாட்டம் இருக்க. ஆமா, பொண்ணு எப்படி சோபனாவாட்டம் இருப்பாளா? அவன் சிரித்தான். முதல்ல குளி, அப்புறம் சூடா டிஃபன் சாப்பிடுவோம், அதுக்கப்புறம்தான் மற்றதெல்லாம். அவளுடைய ஏர்பேக்கை ஒரு அறையில் கொண்டு வைத்தான். உள்ளேயே அட்டாச்சு பாத்ரூம் இருக்கு, குளிச்சுட்டு வா என்றபடி வெளியில் போனான். அரை மணியில் அவள் குளித்து உடைமாற்றி ஃப்ரெஷ்ஷாக வெளியில் வந்தாள். சாப்பிடு, இந்த ஊர் ஸ்பெஷல் இது. சுட சுட குழாய் புட்டு அவள் எதிரில் இருந்த தட்டில் இருந்தது. தொட்டுக்கொள்ள தேங்காய் பாலும் வைத்தான். அம்மா அப்பா எல்லாம் இங்கே வரலையா? மாட்டேங்கிறாங்களே, போன மாதம் வந்து பத்து நாள் இருந்துட்டு போனாங்க, அதோட சரி. இங்கே சமையல் ஆள் போட்டிருக்கேன். கூடிய சீக்கிரம் அதுக்கும் ஆள் வந்துட போறா. அப்புறம் என்ன, பாலக்காட்டு பிராமண பெண் காலனும் ஓலனும் அவியலும் கூட்டானும் பிரதமனுமா சமைச்சு போடுவா. ஐயா உசிலமணி மாதிரி ஆயிடுவ. அவன் வெட்கத்தோடு சிரித்தான். அது சரி, அவ வீடு எங்க? இங்கேயா இல்லை பாலக்காடா? இங்கேதான், இங்கேருந்து பதினஞ்சு நிமிஷம் தூரம். நாம அங்க போய் விஷயத்தை சொல்லி அவளை அசத்தலாமா? உண்மையா சொல்லு குரு, இன்னும் அவகிட்ட சொல்லவே இல்லையா? என் அபிப்பிராயம் சும்மாதானே? அவன் சிரித்தான். இப்படி சிரிச்சா? நேத்து ஒரு வழியா சொல்லியாச்சு. அவ என்ன சொன்னா? ஒரே சந்தோஷம்தான், வெட்கம்தான், நம்பவே முடியலையாம். ஆனா அவ ஜாதக பிரகாரம் பெரிய இடத்துல தான் கல்யாணம் ஆகும்னு ஜோசியர் சொல்லியிருக்கானா. ஆஃபீஸில் ஒரே ரொமான்ஸா? அது சரி, கஷ்டப்பட்டு கருணை அடிப்படையில் வேலை வாங்கியிருக்கா. கூடவே உன் காதலையும். கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி வேலைக்கு அனுப்புவியா இல்லை விட்டுட சொல்லிடுவியா? அது அவ இஷ்டம், அவளோட உரிமைகளில் நான் தலையிட மாட்டேன். வெரி குட், நாம் போகலாமா? இல்லை, அவளே இங்கே வருவா, வர சொல்லியிருக்கேன். இந்தோ பாருடா, ரொம்பத்தான் மாறிட்டப்பா நீ, தேறிட்டப்போ. அவள் கிண்டல் அடித்த அதே நேரம் வாசலில் நிழலாடியது. மீனாட்சி என்னும் அந்த பெண் தயங்கியபடி உள்ளே வந்தாள். எவ்வித செயற்கை அலங்காரமும் இன்றி இயற்கை வாளிப்போடு இருந்த அந்த கேரளத்து அழகில் வியந்து நின்றாள் கீர்த்தி. அடேயப்பா, கேரளா பொண்ணுங்கன்னா சும்மாதானா? என்ன அழகுப்பா உன் ஆளு! அவனிடம் ரகசிய குரலில் பாராட்டினாள். அவன் முகத்தில் ஒருவித பெருமை சுடர்விட்டது. அவளை விழுங்கி விடுவது போல் பார்த்து சிரித்தான்.
இது என் ஃப்ரெண்டு கிருத்திகா. சென்னையில் பிரைவேட் இன்சூரன்ஸ் கம்பெனியில் ஆஃபீஸராக இருக்கா. அவளுக்கு கீர்த்தியை அறிமுகம் செய்தான். அவள் கீர்த்தியை பார்த்த பார்வையில் ஒருவித விசித்திரம் தெரிந்தது. அஞ்சு வயசுலேருந்து நாங்கள் ஒன்றா வளர்ந்து பழகினவங்க. கீர்த்தி தான் எனக்கு ஃப்ரெண்டு, ஃபிலாசபர், கைடு எல்லாம். எனக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான சிநேகிதி. அவன் சொல்ல சொல்ல மீனாட்சியின் முகம் மாறியதை அவன் கவனிக்கவில்லை. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன். அடுத்த பகுதியோடு இந்த கதை முடிஞ்சுடுறது.